எல்லாருக்கும் வணக்கம். யாரும் பயப்படாதீங்க, கண்டிப்பாக இது ஒரு மூவி ரிவ்யூ கிடையாது. Bahubali யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதர் உணர்ந்து கொள்ள அவர் மனித ஹீரோவே அல்ல. சூர்யா அடிச்சார்னா 1.5 டன் வெயிட் போகுமான்னு எனக்கு தெரியல. ஆனால் Bahubali அடிச்சார்னா குறைஞ்சது 15 டன் வெயிட் போகும்னு நான் நினைக்கிறேன். ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தெலுங்கு சினிமாவை எடுத்து பார்த்தோன்னா விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டு இருப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா, வாழைப்பழத்தை வச்சு கொலை பண்ணுவாங்க, ஒத்த கையால் ட்ரெயினை நிறுத்துவாங்க, இதையெல்லாம் தாண்டி ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய இடத்துல ஹார்ட்டை தூக்கி போட்டு விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. இந்த இடத்துல தான் நம்ம ஒரு விஷயத்தை நோட் பண்ணணும். நீங்கள் எதை வச்சு எங்களை பார்த்து கலாய்ச்சிங்களோ அதை வச்சே இந்த உலகத்தை திரும்பி பார்க்க வைக்கிறேன் பாருடா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படைப்பு தான் இந்த Bahubali திரைப்படம். Bahubali திரைப்படம் அப்படின்னு சொன்ன உடனே பாகுபலியை பார்த்துட்டு நிறைய பேர் சில கேள்விகளை கேட்டாங்க. அந்த கேள்விகள்லாம் சொல்கிறேன். எப்படி ஒத்த கையால் தேரை சுழட்டி சுழட்டி அடிக்கிறாரு, எப்படி வில்லடிப்பட்டும் வீராப்பா நின்று சண்டை போடுறாரு, எப்படி கப்பல் மேலே நின்றுக்கிட்டு வானத்தில் பறந்துக்கிட்டு இருக்கிறாரு, இந்த மாதிரியான கேள்விகள் கேட்குறவங்களெல்லாம் பார்த்தா எனக்கு உண்மையாலுமே பரிதாபமாக தாங்க இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. Bahubali அப்படின்றது மனித கிரியேட்டிவிட்டியோடைய இன்னொரு அதிசயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கிரியேட்டிவிட்டியில் அதிசயமாக இருக்கக்கூடிய ஒரு டீம், துணிச்சலாக இருக்கக்கூடிய ஒரு டீம், கிரியேட்டிவிட்டியில் எவ்வளவு உச்சகட்டத்தை போய் தொட முடியும் அப்படின்றதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த திரைப்படம். மனிதன் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சதுலேருந்தே சில விஷயங்களை வந்து செய்யணும் அப்படின்ற முயற்சியில் இறங்கிட்டு இருந்திருக்கான். எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா, தன்னை விட பெருசாக இருக்கக்கூடிய விஷயங்கள், இந்த உலகம் எதை பார்த்து ஆச்சரியம் அப்படின்னு நினைக்குதோ அந்த மாதிரியான விஷயங்கள், அதையும் தாண்டி இந்த உலகம் அதிசயப்படக்கூடிய சில விஷயங்களை தொடர்ச்சியாக செஞ்சு தன்னுடைய இருப்பை இந்த உலகத்துக்கு பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்கிறான் இந்த மனிதன். அதோடைய அடுத்த பரிணாமம் தான் இந்த Bahubali திரைப்படமும் கூட. Bahubali திரைப்படத்தை எடுத்து பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் சில விஷயங்களை புரிஞ்சுக்கணும். என்னன்னா, தாஜ்மஹால் கட்டினதுக்கு பின்னாடியும் பிரமிட் கட்டினதுக்கு பின்னாடியும் இருக்கக்கூடிய அடாவடித்தனம், பீத்தோவன் எழுதின சிம்பனி அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கற்பனை வீச்சு, ராமாயணம் எழுதுனதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கற்பனை திறன், இதையெல்லாம் தாண்டி ஜேம்ஸ் கேமரூன் எடுத்த அந்த டைட்டானுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய திணிச்சல், இந்த மாதிரியான விஷயங்களுடைய தொடர்ச்சி தான் இந்த Bahubali திரைப்படமும் கூட. இந்த மாதிரியான படங்கள்ல நீங்கள் தொடர்ந்து லாஜிக் அப்படின்ற விஷயத்தெல்லாம் கேட்டுட்டு இருக்க முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இதை தாண்டி சில கேள்விகளும் என்னால் கேட்குறத பார்க்க முடிஞ்சுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னும் சிலர் கேட்டாங்க, நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் இந்த மாதிரி பொருட்செலவில் படம் எடுக்கணுமா அப்படின்னு கேட்டது. நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். வாழ்க்கையில் நமக்கு கஷ்டங்கள் அப்படின்றது எல்லா சமயத்திலும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த மாதிரி சமயங்களில் வாழ்க்கையுடைய அழகியலை ரசிக்க முடியாத போகக்கூடிய மனநிலை நமக்கு வரக்கூடாது. வாழ்க்கையில் கதை, கவிதை, கற்பனை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கை ரொம்பவும் எந்திரத்துவமாக மாறிடும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். நீங்கள் பீத்தோவனுடைய சிம்பனி நம்பர் 5 கேட்கறது மூலயமா இந்த உலகத்தில் மழை கொட்டோ கொட்டு கொட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அதை தாண்டி தாஜ்மஹால் கட்டினதுனால எல்லாருக்கும் பசி அடங்கிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அதே மாதிரி தான் Bahubali திரைப்படம் பார்க்கறது மூலயமா நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளும் சரியாயிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது அப்படின்றத முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அதாவது டீட்டெயிலிங் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, மனிதனுக்கு கரண்ட் இல்லை அப்படின்ற சமயத்தில் எப்படியெல்லாம் தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிட்டான் அப்படின்றதற்கு எடுத்துக்காட்டாக இந்த பைனாகுலர் யூஸ் பண்ணதாக இருக்கட்டும், அதை தாண்டி இந்த வாட்டரை லிஃப்ட் பண்ண விதமாக இருக்கட்டும், இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா the great வால் அப்படின்னு ஒரு படத்தில் இப்போ நான் சமீபத்தில் பார்த்துருந்தேன். அந்த விஷயங்களை Bahubali திரைப்படமும் பண்ணியிருக்கு அப்படின்றதுல மிகவும் மகிழ்ச்சி. இதையெல்லாம் தாண்டி நான் படத்தில் குறைய சொல்லியே ஆவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு ரெண்டு விஷயம் எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, படத்தில் மகாராஜா அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருப்பாங்க. அது பிரிட்டிஷ் ஏரால வந்த ஒரு சொல், அதாவது சமீபத்தில் ஒரு 2 நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி வந்த ஒரு சொல். அதற்கு பதில் இன்னும் ஆழமாக யோசித்து வேற ஏதாவது வார்த்தையை பயன்படுத்தியிருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் படத்தில் ஒரு பெரிய let down என்னன்னு பார்த்தீங்கன்னா, மதன் கார்கியோட வசனங்கள் இன்னும் கொஞ்சம் ஸ்டெப் டவுன் பண்ணிடுச்சு படத்துடைய ஃபீல் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நிறைய வார்த்தை புழக்கங்கள் கூட ரொம்பவும் சாதாரணமாக அமைஞ்சிடுச்சோ அப்படின்னு தோணுச்சு. இதையெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா படம் முடியும் பொழுது கிரெடிட்ஸ் பேஜ் நான் பார்த்துருந்தேன். அந்த கிரெடிட்ஸ் பேஜில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மேஜிக் இன் மோஷன் விஎஃப்எக்ஸ் வாலா அப்படின்னு சொல்லி ஒரு 30க்கும் மேற்பட்ட விஎஃப்எக்ஸ் டீம் இந்தியாவிலேயே இருந்து ஒரு 90% ஆஃப் the ஒர்க்ஸை முடிச்சிருக்கிறாங்க. முழுக்க முழுக்க இது ஒரு இந்தியன் ஒர்க்காக 90% இருந்திருக்கு. அதை தாண்டி ஒவ்வொரு ஷாட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 15 to 20 second டியூரேஷனில் தான் வச்சுருப்பாங்க. இதுதான் வந்து ஒரு ஹாலிவுட் ஸ்டைல் ஆஃப் மேக்கிங் அப்படின்னு கூட சொல்லணும். இதுக்கு மேலே யாராவது ஒருத்தவங்க ஒரு மசாலா படம் எடுக்கணும் இல்லை ஒரு மாஸ் மசாலா படம் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கான ஒரு பெஞ்ச் மார்க்கை இந்த படம் செட் பண்ணிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதையும் தாண்டி உலக சினிமாவே நம்மளை திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு படமாக தான் இந்த படம் அமைஞ்சிருக்கு. ஆர்னமெண்ட் டிசைன் டீமாக இருக்கட்டும், அதை தாண்டி செட் டிசைன் டீமாக இருக்கட்டும், காஸ்டியூம் டிசைன் டீமாக இருக்கட்டும், அப்படி இப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 2000த்திற்கும் மேற்பட்ட ஒர்க்கர்ஸ் இந்த படத்தில் ஒர்க் பண்ணதை கிரெடிட்ஸ் பேஜில் பார்க்க முடிஞ்சுச்சு. இது மூலயமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெற்றி அப்படின்ற ஒரு விஷயம் ஃப்ளூக்கில் கிடைக்கக்கூடிய ஒன்று கிடையாது, மேம்போக்காக கிடைக்கக்கூடிய ஒன்று கிடையாது அப்படின்றத Bahubali மாதிரியான திரைப்படங்களும் ராஜமௌலி மாதிரியான ஆட்களும் இந்த உலகிற்கு தொடர்ச்சியாக நிரூபித்து கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தில் நிறைய பொருள்கள் இருக்குது. அந்த ஒரு ஒரு பொருள்களுக்கு பின்னாடியும் ஒரு உழைப்பு இருக்குது. அந்த உழைப்பு கொடுத்த எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. தொடர்ந்து உழைக்கணும் இந்த உலகம் முன்னேற. இந்த வீடியோ பிடித்திருந்தால் இந்த டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது சிதறல் கருத்துக்களின் குவியல். நன்றி.